சரி, முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நெல்லையைச் சேர்ந்த பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேரையும் பார்ப்பதில் மகிழ்ச்சி. தமிழகம் முழுவதும் மாநில தலைவர் தலைமையில் கூடிய மையக்குழு இந்த தொகுதிகள் அத்தனை இடம் நாங்கள் போட்டி போட்ட தொகுதிகள் அத்தனையிலும் சென்று ஆய்வு கூட்டங்கள் நடைபெற வேண்டும் என்ற முடிவின் அடிப்படையில் இன்று திருநெல்வேலி ஆய்வு கூட்டத்திற்கு நான் வந்திருக்கிறேன். நெல்லைக்கு வந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காலகட்டத்தில் நேற்றைய பாராளுமன்றத்தில் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். பாராளுமன்றத்தில் ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடைபெறுவதற்கு பதிலாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒட்டுமொத்த இந்துக்களையும் குறை சொல்லும் அளவிற்கு பேசியிருக்கிறார். இந்துக்கள் என்றாலே வன்முறையாளர்கள் என்று பேசியிருக்கிறார். பாராளுமன்ற விதிகளை அப்பட்டமாக மீறி இருக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியே இல்லாத ஒரு கட்சி உண்டென்றால் அது காங்கிரஸ். ஏனென்றால் அவசர நிலை பிரகடனத்தின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் நானும் ஒருவள். ஆக நேரடியாகவே நாங்களெல்லாம் பாதிக்கப்பட்டோம். ஏனென்றால் நாங்களெல்லாம் பழைய, எங்க அப்பா பழைய காங்கிரஸை சார்ந்தவர், அப்புறம் ஜனதாவை சார்ந்தவர் என்பதனால். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அவர்கள் இந்த நாட்டை ஆளும் பொழுதெல்லாம் எந்த எல்லா குற்றங்களையும் செய்துவிட்டு எந்த விதத்திலும் மக்களுக்கு உதவி செய்யாமல் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமரை பார்த்து குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார், இந்துக்களை குறை சொல்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னும் சொல்ல போனால் இங்கே இருந்து சென்ற நாற்பது பேர் வாயே திறக்காமல் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கொடுமை. அதனால்தான் நாங்க திருப்பி திருப்பி சொன்னோம், இங்கே திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் எதையுமே செய்ய முடியாது. வெறும் சத்தம் போடுவாங்க, அவ்வளவுதான். சட்டம் போடும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருப்பவர்களை தேர்ந்தெடுத்தால் பல நன்மைகள் கிடைக்கும், நிர்வாகத்துல இருப்பாங்கன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். அதனால் இந்த நாற்பது பேரால் எந்தவித பலனும் தமிழகத்திற்கும் புதுவைக்கும் கிடைக்க போவதில்லை. இதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதே மாதிரி தமிழக அரசு இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கருப்பு கொடி அவர் வீட்டுக்கு முன்னாலே ஏன்று கொண்டு கருப்பு உடையை அணிந்து கொண்டு நாங்க பூரண மதுவிலக்கு, இங்கே கனிமொழி அவர்கள் மதுவிலக்கு தான் எங்களோட கொள்கை, என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று பத்திரிகையாளர்களை பார்ப்பதற்கு ஓடி ஒளிகிறார்கள். கள்ளக்குறிச்சிக்கு போகாமல் முதலமைச்சர் தவிர்க்கிறார், துறை சார்ந்த அமைச்சர் தவிர்க்கிறார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தானே சிபிஐ என்கொயரி வேண்டும் என்றால் பயப்பட வேண்டும். திமுகவை சார்ந்தவர்கள் ஏன் சிபிஐ என்கொயரியை பார்த்து பயப்படுகிறார்கள்? அப்படி என்றால் குற்றம் சாட்டப்ப குற்றம் இழைத்தவர்களில் பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். ஒரு ஆளும் கட்சியின் துணையோடு தான் அங்கே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ஒன்பது பேர் தனது உயிரை இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். ஆனால் முதலமைச்சருக்கு அங்கே சென்று பார்ப்பதற்கு அவருக்கு அவகாசம் இல்லை. எதற்கெடுத்தாலும் இளவரசர் அனுப்பிச்சிடுறாரு உதயநிதி. இது என்ன குடும்ப விழா கிடையாது, நான் போலனா அவரு போவாரு அப்படின்றதுக்கு. இது நாட்டின் பிரச்சனை. ஆனா இவர்களுக்கு பிரதமர் அங்க போனாரா இங்கே போனாரா என்று கேட்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. அது மட்டுமல்ல, தமிழகத்துல இந்த மேயர், இந்த மாநகராட்சி மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மேயர் மேல எல்லா குற்றச்சாட்டும் இருக்கு. அந்த கட்சியை சார்ந்தவர்களே நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் கட்சிக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு மேயர் தான் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். மக்களுக்கு என்ன கிடைக்கும்? இங்கே பல மக்கள் பல குற்ற சாட்டுகளை சொல்லி இருக்கிறார்கள். அதனால் ஸ்டாலின் அவர்கள் எல்லாமே காலதாமதமாக தான் நடைபெறுகிறது. நான் இப்ப கூட திருச்செந்தூர்ல பார்த்தேன். திருச்செந்தூர் கோயில்ல அங்கே கட்டுமான பணிகள் மிக மெதுவாக நடைபெற்று வருகிறது. அதனால் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. கூட்டம் அதிகமாக இருக்கின்ற பக்தர்களுக்கு எந்த உதவியும் அங்கே கிடைப்பதில்லை. அங்கே அலைகள், ராட்சச அலைகள் வருகிறது. அங்கே குளிக்கும் பல பேருக்கு கால்கள் உடைபட்டு இருக்கிறது. இதற்கு அரசாங்கம் எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆக எல்லா விதத்திலும், குறிப்பாக இந்து மத ஆலயங்களில் நடக்கும் பிரச்சனைகளை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை என்பதை திருச்செந்தூர் கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் அவர்கள் நேரடியாகவே நம்மிடம் சொன்னார்கள். சரி, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பகுதியில காங்கிரஸில் பணியாற்றி கொண்டிருந்த காங்கிரசின் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். எல்லாம் மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மாவட்ட தலைவருக்கு நியாயம் கிடைக்கவில்லை. ஆனால் காங்கிரஸ்காரர்களே அதை கேட்க மறுக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை எதிர்த்து பேசுவதற்கு பயப்படுகிறார்கள். தன்னை சார்ந்த தன் நிர்வாகத்தில் உள்ள மாவட்ட தலைவரை இழந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் சட்டம் ஒழுங்கு இங்கே சரியில்லை. யார் என்று இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சிபிசிஐடி விசாரணை நடக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுவே சிபிசிஐடி விசாரணை எந்த பலனும் தராது என்பதற்கு இதுவரை ஜெயக்குமார் அவர்களின் கொலையில் எந்தவித துப்பும் கிடைக்காமல் இருப்பது, எந்தவித குற்றவாளியும் கைது செய்யாமல் இருப்பதே ஒரு சாட்சி. அதனால் இன்னும் உயர் சிபிஐ விசாரணை செய்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இன்று அரசாங்கமும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியான காங்கிரசும் அதற்கு ஒரு கோரிக்கை கூட வைக்காமல் இருப்பது ஆச்சரியம், மிக்க ஆச்சரியம். அவங்களுக்கு ஓட்டு ஒண்ணுதான் அவர்களுக்கு குறிக்கோளாக இருக்கிறது என்பதை மறுபடியும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். மரியாதைக்குரிய அதே மாதிரிதான் இங்கே மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் உள்ள பிரச்சனை, அது நீதிமன்றத்தில் சில தீர்வுகள் கிடைத்தாலும் இன்னும் நான்கு ஆண்டுகளுக்குள் அங்கே பணியாற்றுபவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு ஆதரவை இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும். ஆக அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாடு தேயிலை நிறுவனத்தோடு இணைக்கப்பட்டால் மகிழ்ச்சி. ஆனால் அவர்களுக்கு இருப்பிடம் முதற்கொண்டு, அவர்களுக்கு வாழ்வாதாரம் முதற்கொண்டு, அவர்களுக்கு ஓய்வூதியம் எவ்வளவு கொடுக்கப்பட இருக்கிறது என்பது, அவர்களுக்கு மறுபடியும் அவர்களுக்கு பணி எங்கே கொடுக்கப்படுகிறது என்பது எல்லாவற்றையும் தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். அந்த ஐநூறு குடும்பங்களும் இன்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு தீர்வை அவர்கள் காண வேண்டும் என்பதும் எனது கோரிக்கையாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த மட்டில் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறார்கள். அவர்கள் இங்கே உள்ள பிரச்சனைகளுக்கு எதற்குமே வாய் திறக்க மாட்டார்கள். ராகுல் காந்தி இவ்வளவு பேசுறாரே பாராளுமன்றத்துல போய், கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஒன்பது பேருக்கு உயிர் போயிருக்கிறது, இருநூறு இருநூத்தி ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முப்பது முப்பத்தைந்து பேருக்கு கண் பார்வை போயிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்தும் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்றால் இவர்கள் குறிப்பிடுவது கட்சி சார்ந்தே தவிர மக்கள் சார்ந்தது கிடையாது. ராகுல் காந்தி இவ்வளவு பேசுறாரு. ஆக தன் கூட்டணி கட்சி ஆட்சி செய்கின்ற ஒரு மாநிலத்தில் ஒரு முதலமைச்சர் கூட சென்று பார்க்காத ஒரு மிகப்பெரிய கொடூரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி கவலைப்படாமல் மதுவிலக்கு வேண்டும் என்று எதிர்க்கட்சியில் இருக்கும் பொழுது வாய் சத்தமாக பேசிய கனிமொழி அவர்கள், குரல் உரை உயர்த்தி பேசிய கனிமொழி அவர்கள் இங்கே பத்திரிகையாளர்கள் கூட சந்திக்க தைரியம் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் யாருமே கள்ளக்குறிச்சிக்கு சென்று அந்த மக்களுக்கு எந்தவித உத்தரவாதத்தையும் அவர்கள் தரவில்லை. தமிழக அரசு ஏதோ இனிமே கள்ளச்சாராயம் காய்த்தா அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நாங்கள் அபராதம் கொடுப்போம், கள்ளச்சாராயம் என்று கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய். ஆனால் பட்டாசு சிறு அந்த தொழிற்சாலையில் பணியாற்றி உயிரிழந்த தொழிலாளர்களுக்கு எவ்வளவு லட்சம் கொடுக்கிறார்கள்? ஆக இவர்கள் துக்கத்தொகையை ஊக்கத்தொகையாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று தமிழக அரசு முழுமையாக இந்த மதுவிலக்கு மது கொள்கையை எப்படி கையாளப் போகிறது?
எப்படி எத்தனை கடைகளை இவர்கள் மூடப் போகிறார்கள்? இவர்கள் ஆட்சிக்கு வந்தது பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக மூடிவிடுவோம் என்று சொன்னார்கள். என்ன செய்ய போகிறார்கள்? ஆக மூடுவார்களா என்று நாமெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல அவங்க மிக தீவிரமாக சிந்திக்கிறாங்க. ஏன்னா டெட்ரா பேக் போடலாமா, பாக்கெட்ல போடலாமா, கிக்கு என்ன ஏத்தலாமா? அதாவது அங்கே செத்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இங்கே சட்டமன்றத்துல அப்படி கிக்கை பத்தியும் பாக்கெட்டை பத்தியும் சிரிப்பா சிரிக்கிறாங்க. ஆக இது எப்படி அவர்களால் முடியும்? ஏனென்றால் அவர்களை சார்ந்தவர்கள் தான் அங்கே பெரிய பெரிய வியாபாரம் செய்திருக்கிறார்கள். இவையெல்லாம் கடுமையாக கண்டனத்திற்குரியது. அதனால் ஏதோ நாற்பது பேர் அங்கே போயிட்டோம், ஜனநாயகத்தை நாங்கள் காக்க போகிறோம் என்றால் ஜனநாயகத்தை நீங்கள் காக்க காப்பவர்கள் அற அவசர நிலை பிரகடனத்தின் போது கூட இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்று அவர்களையும் தூக்கி கொண்டுதான் அவர்கள் கூட்டணி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அங்கே யாருமே போல. இதே ராகுல் காந்தியோட கட்சி தான் மத்தியில் ஆட்சி இருந்தது, இதே ஸ்டாலினோட கட்சி தான் மாநிலத்தில் ஆட்சி இருந்தது. அந்த மக்களுக்கு என்ன கிடைத்தது? அங்கே மரியாதைக்குரிய சம்பந்தன் அவர்கள் நேற்று உயிரிழந்திருக்கிறார்கள். அவருக்கு எனது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நாங்களெல்லாம் சென்று வேறு நிகழ்ச்சிக்காக அவர் ச சந்தித்த போது இங்கே உள்ள தமிழக அரசு, மத்திய அரசு, அன்றைய காங்கிரஸ் அரசும் எந்த உதவியும் செய்யவில்லை என்று பல முறை அவர்கள் குறைகளை சொல்லி இருக்கிறார். அதனால் ம மத்திய ஆட்சியை பற்றி குறை சொல்வதற்கு ராகுல் காந்திக்கோ இங்கே இன்று சென்ற எம்பிக்களுக்கோ எந்த தகுதியும் இல்லை. ஏனென்றால் இன்று மக்கள் வறுமை கோட்டிற்கு மேலே இருபத்தைந்து கோடி மக்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு பாரத பிரதமரின் திட்டங்கள் தான் காரணம். குறிப்பாக கொரோனா போன்ற நேரங்களில் பாரத பிரதமரின் திட்டங்கள் தான் காரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விரும்பல
ராகுல் காந்தியோட ஸ்பீச் எனக்கு முழுசா பேசுனீங்களான்னு தெரியல. ராகுல் காந்தி நூறு நிமிஷம் நேற்று பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. பேசி
சொல்லுவாங்க, ரா ராகுலோட முகம் தான் இப்ப வெளிப்பட்டிருக்குது. ராகுலோட முகம் என்ன என்றால், ஓட்டுக்கு வாங்கும்போது ஒரு இந்துத்துவவாதியா உட்கார்ந்து அனுமர் கோயிலுக்கு போறேன் அங்க போறேன்பாரு. ராகுலின் இன்னொரு முகம் வெளிப்பட்டு இருக்கிறது. மணிப்பூரை பத்தி சொல்றாங்க, இவங்க ஆட்சி செய்யும் பொழுது மணிப்பூர் எப்படி இருந்தது? ஆக ராகுலின் இன்னொரு முகம் நீட்டு, நீட்டை பத்தி சொல்றாரு. அவங்க ஆட்சியில தான் நீட்டுக்கான முதல் விதை விதைக்கப்பட்டது. ராகுலின் இன்னொரு முகம் தெரிகிறது. ஆக ராகுலின் பொய் முகம் முழுவதுமாக தெரிந்தது வேண்டும் என்றால் சொல்லலாமே தவிர, ஒரு முதிர்ச்சி இன்மையும் ஒரு படம் காண்பித்து படம் காட்டி கொண்டிருந்தார் நேற்று. அது படம் காண்பிப்பது அந்த சட்ட விதிகளில் இல்லை என்று சொன்ன பிறகும் ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி மீற முடியும்? இன்னொன்னு மைக் ஆஃப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு நேத்தெல்லாம் எதிர்கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதிர்கட்சிகளின் குரல் வலை நெரிக்க கூடாதுன்னு சொல்ற அதே கட்சி தான் சட்டமன்றத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்க? சட்டமன்றத்துல எதிர்கட்சியை பேச விடுறீங்களா? சட்டமன்றத்துல எதிர்கட்சிக்கு முழுமையான உரிமை கொடுக்குறீங்களா? நேற்று முழுசா எதிர்கட்சிகளுக்கு உரிமை இருக்கிறது, எதிர்கட்சிகளை எந்த விதத்திலும் துன்பப்படுத்தக்கூடாது, எதிர்கட்சிகளுக்கு நேரம் கொடுக்கணும்னு. இங்க என்ன செஞ்சீங்க? இங்க சட்டமன்றத்துல இல்ல எதிர் என்ன பேசணும்னு சொல்லும்போது பேச வாய்ப்பு மறுத்த பிறகு தானே அவங்களுக்கு வாய்ப்பு வேண்டாம்.
தலைவர்கள் சொன்னதையே கொடுத்ததாக இப்பதான் சபாநாயகர் சொல்றாரு.
இல்ல இல்ல அது அப்படி பார்த்தா இல்ல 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 எது இல்ல இல்ல எதிர்கட்சிகளுக்கு அவர்கள் எல்லாரும் வைத்த கோரிக்கை. அது மட்டும் இல்ல, இப்ப எங்க கட்சி கள்ளக்குறிச்சிக்கு எதிரா, கள்ளச்சாராயத்துக்கு எதிரா போராட்டம் நடத்தணும். ஏன் தமிழகத்துல போராட்டத்துக்கு அனுமதி இல்லையா? ஏன் எல்லாத்தையும் கைது செஞ்சீங்க? பெண்களை ஏன் கைது செஞ்சீங்க? நாங்க அனுமதி கேட்டு போராட்டம் நடைபெறுகிறது. அப்ப எதிர்கட்சிகளை முடக்குவது யார்? தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளை முடக்கிட்டு தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம செய்துவிட்டு அதுக்கப்புறம் அங்க போய் எதிர்கட்சிகளுக்கு நீங்கள் உரிமை கொடுங்கள் என்றால் முதலில் நீங்கள் முன்னுதாரணமா இருங்கள் என்பதுதான் எனது கருத்து. அது மட்டுமல்ல, பெண்கள் அரெஸ்ட் ஆனாங்க, பத்து மணி வரைக்கும் அவங்கள ரிலீஸ் பண்ணாம வைத்திருந்தாங்க. யாருக்காக அவங்க அரெஸ்ட் ஆனாங்க? ஆக எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காமல் இப்பொழுது இங்கேதான் இதே மாதிரி சர்வாதிகாரம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். அதே மாதிரி மூன்று குற்றவியல் சட்டங்கள், இந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்வதை போல இது இந்தியத்துவமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த சட்டங்கள் இன்னும் சொல்ல போனா நம்ம ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னு நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அது ஆங்கிலத்தின் சட்டம், அது ஆங்கிலத்திலே சொல்லி பழகிட்டோம். ஆனா இன்று இந்திய சட்டமாக, சுதேசி சட்டமாக எல்லா விதத்திலும் நமக்கு என்ன சொன்னோம், நமக்கு எவ்வளவு குற்றங்கள் இருந்தாலும் நியாயம் கிடைக்காத சூழ்நிலை இருந்தது, குற்றவாளிகள் கூட தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனா பெண்களுக்கு குற்றம் இழைக்கப்பட்டால், பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் ஏழு நாட்களுக்குள் அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதும், சிறுமியல் சிறுமிகளை பாலியல் குற்றத்திற்கு உள்ளாக்கினால், சிறுமிகளை கொடுமைப்படுத்தினால், சிறுமிகளை கசக்கினால் நீங்கள் மரண தண்டனையோ இல்லை என்றால் ஆயுள் தண்டனையோ கட்டாயம் அனுபவித்து ஆக வேண்டும் என்பதும், இவையெல்லாம் உங்களுக்கு ஒப்பான சட்டம் இல்லையா? மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்வதை போல பெண்களுக்கு எதிராக உள்ள குற்றவி குற்றங்கள் குறைக்கப்படும் இதனால் என்பதில் உங்களுக்கு ஒப்புதல் இல்லையா? அதே மாதிரி சொல்றாங்க, இல்ல தமிழ்ல இல்ல, ஆங்கிலத்துல இல்ல. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், முதலமைச்சர் இருந்து எனக்கு ஒரு கோரிக்கை வரல, எம்பிகள் இருந்தும் கோரிக்கை வரல, வந்தா நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். ஆக என் வெளியே சத்தம் தான் போடுறாங்களே தவிர இவர்கள் எந்த விதத்திலும் ஆக்கப்பூர்வமாக எதையுமே இவர்கள் செய்வதில்லை. அதற்கு இந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளே சான்று என்பதைத்தான் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதிய கல்வி.
தேசிய கல்விக் கொள்கை என்பது பல லட்சம் மாணவர்கள், பல லட்சம் ஆசிரியர்கள், கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் பல லட்சம் கோரிக்கைகளை, சும்மா ஒன்றும் மத்திய அரசு இது எனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லல, மத்திய அரசின் தன்னிச்சையான திட்டம் அது கிடையாது. ஆக உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கு, இன்னைக்கு சொல்ல போனா காலை உணவு திட்டம் புதிய கல்விக் கொள்கையில் இருப்பதான். இதுல ஸ்டாலின் அதற்கு ஸ்டாம்ப் குத்திக்கிறாரு, ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறார். காலையில் உணவோடு அவர்களுக்கு பயிற்சி கல்வி பயிற்சிக்க வேண்டும் என்பது புதிய கல்விக் கொள்கையில் உள்ள ஒரு கருத்து.
ஆக புதிய கல்விக் கொள்கை என்பது மாணவர்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்வதைப் போல வகுப்பறையிலிருந்து உலக அரங்கிற்கு உயர்த்துவது. எல்லா மாநிலங்களும் இதை பின்பற்ற ஆரம்பித்திருக்கும் பொழுது தமிழக அரசு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். அது சரியில்லை என மாணவர்களிடம் இவர்கள் விளையாடுகிறார்கள் என்பது எனது கருத்து. உயர்நீதிமன்ற கருத்து அதுல நான் பதில் சொல்றது சரியா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இங்க பார்த்தேன் நாங்குநேரில மறுபடியும் சாதி மோதல். இது அடிப்படை தன்மையை புரிந்து கொள்ளாம நீ வந்து கயிறு கட்டாத, நீ வந்து மத சின்னத்தை அடையாதன்னு சொல்லி, இதுதான் தமிழக அரசு அடிப்படையில் உள்ள பிரச்சனைகளை விட்டுவிட்டு இந்து மதத்தை எதிர்ப்பதற்கும் இந்து மதம் சார்ந்த பிரச்சனைகளை வேண்டுமென்றே முன்னிறுத்துவதற்கும் தான் அவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் பயன்படுத்துகிறார்கள். நீங்க வந்து எதனால சாதி பிரச்சனை வருகிறது, அது சமூகத்தில் ஏன் இந்த பிரச்சனை வருகிறதுன்னு தெரியாம ஒரு கயிறு கட்டுறதுல மாத்திரம் சாதி பிரச்சனை தீர்ந்து விடும் என்று சொல்வது மற்றொரு ஒரு எதையுமே இவர்கள் சரியாக அணுகவில்லை என்று. வேங்கை வாசல் என்னாச்சு, வேங்கை வயல் என்னாச்சு, இன்னைக்கு வரைக்கும் என்னன்னு கண்டுபிடிக்கல. ஆக ஒரு மக்கள் நலமான தண்ணீரை குடிக்கணும், மலம் கலந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு யார் செஞ்சான்னு தெரியல, செஞ்சாலும் தெரிஞ்சாலும் அதை வெளியே கொணர முடியாம இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிதான் இருக்கிறது. ஆக சாதி பிரச்சனையின் அடிப்படையில் என்ன பிரச்சனை என்று அணுக வேண்டுமே தவிர இந்த வெறும் கயிறு கட்டுறது அதனால்தான் சாதி பிரச்சனை வருகிறது என்பது மிக மேலோட்டமாக இதை அணுகுவது என்பது எனது கருத்து. நன்றிப்பா.
தமிழக பாஜக செயல் தலைவரா இல்ல?
பேசிக்கிறாங்களே, பொதுவான ஒரு கருத்து. No comments.